அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஏன் அவ்வையே சொல்ற, ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அலியும் இல்லை அப்புறத்துக்கு அப்புறம்.
ஆ. அப்புறம்.
இப்போ முதல்ல நீ பிறந்த உடனே உங்கள் அம்மாவுக்கு நீ ஒரு புள்ள தான்.
ஆமா.
ஆனால் நீ உன்னோட நிற்கல.
ஆ.
நீ என்ன பண்ண, ஒரு பொண்டாட்டியை கட்டிக்கின, அதுக்கப்புறம் ரெண்டு பிள்ளைய பெற்றுக்கின.
ஆ.
ஆனால் இருந்தது நீ முதல்ல ஒண்டி தான்.
ஆ.
ஆனால் அதுக்கப்புறம் ஒரு குடும்பத்தை உருவாக்கிட்ட. அது மாதிரி ஏகன் அநேகன்.
ம்.
ஏகன்னா அது சிவம், அநேகன்னா நம்ம.
ம்.
அந்த சிவன் தான் இத்தனை. இப்போ நான் ஆரத்தி எடுத்தேன், மனுஷனுக்கு எடுத்தேன்னா இல்லை, எல்லாருடைய ஆன்மாவுக்கும் ஆரத்தி எடுத்தேன். எல்லோருடைய ஆன்மாவும் இறைவன் தான்.
ம்.
அந்த இறைவனுக்காக தான் நான் ஆரத்தி எடுத்தேன், மனுஷனுக்கு எடுக்கிறேன்னு நான் நினைக்கவே இல்லை. அப்போ எல்லோருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான். அந்த இறைவன் மனுஷனாக வடிவில் இருக்கிறான், ஆனால் உலக செயல் புரிகிறான். அப்போது இது எல்லாமே இப்போ உன் உடலில் இருக்குது. உனக்கு ஓசை இருக்குது, மூச்சு இருக்குது, இல்லை விந்து இருக்குது.
ம். ம். ம்.
அருணகிரி ரொம்ப அழகாக சொல்லுவார், நாத விந்து கலாதி நமோ நமோ வேத மந்திர சொரூபா நமோ நமோ போக அந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராயான்வார்.
ம். ம். ம்.
அப்போ என்ன அர்த்தம்னா, விந்து இருக்குது, உயிர் இருக்குது, ஆன்மா இருக்குது. இது முப்பொருளாக இருக்கிற வரைக்கும் நீ மனுஷன்.
ம்.
இந்த விந்து, ஆன்மா, உயிர், இது மூணும் ஒன்றாகி போச்சுன்னா நீ தான் கடவுள். அப்போ உனக்கு மேலே ஒன்றுமே இல்லை. அது மாதிரி ஏகனாக இருக்கிறது கடவுள். அப்போ ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அலியும் இல்லை, அப்புறத்துக்கு அப்புறம் அது ஒரு பெரிய பேரொழியாக இருக்குது.
ம்.
அந்த பேரொழியாக மாறணும்னா நீ இந்த முப்பொருளையும் ஒன்று சேர்க்கணும் உன் உடலில். அப்போது நீ பேரொழியாக மாறி அந்த ஒளியில் போய் சேருவ. இப்போ ஒரு பெரிய அகண்டம், திருத்தணிக்கு போனீங்கன்னா பெரிய அகண்டம், கற்பூரம்லாம் போட்டு எல்லா கோயிலும் கொளுத்துவாங்க.
ஆமா.
அங்கே எரிஞ்சிக்கினே இருக்குது, அது கடவுள். ஆனால் அந்த கோவிலுக்கு போன நீ ஒரு கற்பூரம் வாங்கி அதில் போட்ட, அது எந்த கற்பூரம் நீ போட்டேன்னு சொல்ல முடியுமா? எது நான் போட்ட கற்பூரம் எரியுதுன்னு சொல்ல முடியுமா?
ம்.
சொல்ல முடியாது.
முடியாது.
அதோட கலந்து போச்சு அது. அது மாதிரி நீ இந்த முப்பொருளும் ஒன்று சேர்க்கும்போது நீ கடவுளாக மாறிடுவ. கடவுளாக மாறும்போது எங்கேருந்து வந்தியோ அதில் போய் இணைஞ்சிடுவ.
ம்.
அப்போ இணையிற இடம் எங்கன்னா அது வெட்ட வெளி. அதை தான் அந்த மகான்கள் சொல்கிறாங்க.
வெட்ட வெளி.
கொல்லான் உலை போல் கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்தக்கூடும், நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்தக்கூடினால் கொல்லென்று வந்த யமன் குடிபோவான் அப்படின்னு.
குறிப்பாவா?
இது என்ன அர்த்தம் அப்படின்னா, அம்பாளை வழிபடுறார்.
ஆ. ஆமா. அது அவருடைய பாடல் எல்லாமே அம்பாளுடைய.
ஆனால் இந்த உடல் உதவாத உடல், மண் துண்ண போகிற உடலாம்.
ம்.
ஆனால் இந்த மண் துண்ணாத உடலாக என் மாற்றிக்கலான்னு பார்த்தா மாற்றிக்க முடியலையே, மாற மாட்டேங்குது.
ம். ம்.
அப்புறம் நான் என்ன கடவுள் வழிபாடு பண்ணி இதை மாற்ற முடியாத தவிக்கிறேன்னு, அதை என்னை வந்து காப்பாற்ற மாட்டியா அப்படின்னு ஒன்று ரெண்டு இல்லை, நாற்பது பாடல்கள் சொல்கிறார்.
ம். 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 ஆ.
வெங்காயம் நாற்று விட்டு வெகு நாளாய் காத்திருந்து வெங்காயம் தின்னாமல் மேல் தோலை தின்றல்லவோ சாவு எனக்கு வந்ததுன்றார்.
ம். ம். ஆமா.
உள்ளே இருக்கிற உயிரை பிடிக்கணும்.
ம்.
உயிரை பிடிக்காம இவன் ரொம்ப நாளாக இருக்குது, அது
ம்.
பிறந்ததுலேருந்து இருக்குது. ஆனால் அது தெரியல இவனுக்கு, அது வெண்காயம்.
ம். ம். ம்.
இவன் உடலு மேலே மேல் தோலை துணு சுற்றின்னுக்கிறான்.
அதான். ஆ, ஆ.
அதனால் சாவு வந்துச்சான் இவனுக்கு.
ஆ.
அதனால் மேல் தோலை விட்டுட்டு வெங்காயம் துண்ணாமல் துண் தின்று வாழ்ந்திருப்பேன் என்றார்.
ஆ.
ஒவ்வொரு பாடலும் அதை தான்.
ஆமா.
ஜென்துறவியினுடைய கதை ஒன்று இருக்குது.
ஆமா.
அந்த ஜென்துறவி ஒரு மகான். அவர் மகான்னு ஒரு நாள் தூங்கிக்கினே இருக்கிறார்.
ம்.
தூங்கிக்கினே இருக்கும்போது அவருடைய மறுபிறவி எப்படி நடக்கும் அப்படின்றத அவருக்கு படம் போட்டு காட்டுது.
ம். ம்.
மறுபிறவியில் நீ ஒரு பன்னியாக பிறக்க போகிற, அந்த பன்னி சேத்துலேயும் பீயிலையும் பெறல போகுது அப்படின்னு அவருக்கு காட்டுது.
ம். ம். ம்.
மகானுக்கு முழிப்பு வந்துடுச்சு.
ம்.
ஐயோயோ, இவ்வளோ நாள் நான் பாடுபட்டு மகானாவே போய் சேரணும்னு நினச்சா நான் பன்னியாக பிறக்கணும்னு இந்த மாதிரி கட்டளை வருது அப்படின்ட்டு சீடர்களை கூப்பிடுறார்.
கடைசியில அப்படியா? ஆ. ம். ம்.
அதில் ஒரு சீடருங்கிட்ட சொல்கிறார், நான் அடுத்த பிறவியில் பன்னியாக பிறக்க போகிறேன், பிறந்து இந்த இடத்துல இந்த சேத்துல உழண்டு கிடப்பேன் நான்.
ம். ம். ம்.
நீ என்ன பண்ணுற, ஒரு கத்தி எடுத்துன்னு வந்து என்னை வெட்டிடு, அப்போ எனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சீடங்கிட்ட சொல்லிவிட்டு அவர் இறந்துட்டார்.
ம். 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 ம்.
இவர் இறந்துட்டு போய் பன்னியாக பிறந்துட்டார்.
ம்.
பன்னியோட பன்னியாக பிறந்துங்கிறாரு.
ம்.
சீடன் என்ன பண்ணுறான், குரு பன்னியை தேடிக்கின்னு போகிறான்.
ம்.
தேடிக்கின்னு போனால் அவர் சொன்ன அடையாளத்தை பார்த்தா அந்த பன்னி அங்கே இருக்குது.
ம்.
ஆ, குரு பன்னி மாட்டிக்கிச்சு, காலி பண்ணிடணும் அப்படின்ட்டு சீடன் கத்தி எடுத்துன்னு போகிறான்.
ஆ. ஆ.
குரு பண்ணி சொல்லிட்டு, டே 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 என்னை கொல்லாதடா, எனக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது முன்ன இருந்த வாழ்க்கையை விட, நான் இதிலேயே பிறந்து கிடக்கிறேன் அப்படின்ட்டு.
ஆ. ஆ.
என்ன குரு அன்றைக்கி அவ்வளோ இதுவாக சொல்லிட்டுப்பான், அந்த வாழ்க்கை அன்றைக்கி அப்படி இருந்தது, இது அதை விட பெறல்றது, சேத்துல பெறல்றது, பீல பெறல்றது எனக்கு ரொம்ப சௌகரியமாகுது, நான் இதுவே வாழணும்.
இந்த வாழ்க்கை
இந்த மனிதனுடைய வாழ்வு அப்படி தான் பரண்டு.
அப்படிதான்.
நான் கொடுக்குற மருந்தெல்லாம் கேட்டாண்டே வாந்தி எடுத்துகிட்டு போயிடுறான்.
ஆ.
சாயந்தரம் போய் பார்த்தா அப்படி அப்படியே கிடக்குது. கடவுள்ன்றது உன் மனசுக்கு ஏற்ற மாதிரி நீ கற்பனை பண்ணிக்கிற பொருள் இல்லை.
ம்.
அது இந்த உலகத்தையும் வெட்ட வெளியே கடந்து நிற்குது.
கடந்து நிற்கிறது.
அது கடந்து நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா வெளிச்சமும் இருளும் இல்லாத மிதமான இடம் அது.
ம்.
அந்த மிதமான இடத்துல கடவுள் எப்படி இருக்கிறான்னா அப்படி தங்கம் மாதிரி மின்னிக்கின்னு இருக்கிறான்.
ம்.
அதை போய் நீ அடையணும், பிறப்பு தவிர்க்கணும்னா. அதை அடையணும்னா இங்கே உன் மனசை சாகடிக்கணும். ஆனால் மனசை சாகடிச்சா இவனுக்கு பயம் வருது. மனசை கொஞ்சம் மாறும்போதே ஐயோயோ நம்ம குடும்பத்தை விட்டுருமா, குழந்தைய விட்டுடுமா, சொத்தை விட்டுடுமான்ற எண்ணம் இவனுக்கு வந்துடுது.
ம்.
அப்படி இவன் எங்கே வெட்ட வெளி? அப்போது கருமை, வெண்மை, செம்மை,
ம். ம்.
இருள், சந்திரன், சூரியன், இது மூன்றும் இந்த உலகத்தை சம்பந்தப்பட்டது.
ம். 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 ம்.
இதை கடந்து நின்றான்.
ம்.
இதையெல்லாம் இந்த கிரகங்களை கோள்களை கடந்து நின்றவன் கடவுள்.
ம். கடந்து நின்றவன்.
அப்படிப்பட்ட கடவுளை நீ அடையணும்னா நீ முதல்ல உன் மனத்தாய்க்கணும். இந்த கருமை, செம்மை, வெ வெண்மை இது உனக்குள்ளே இருக்கக்கூடாது.
வெண்மை. ம். ம்.
இது மூணும் இருந்தாலே வேற்றுமை வரும், கடந்து நிற்கணும்.
கடந்து போகணும்.
அதனால் அவங்க சொல்கிறாங்க.
சாமி,
ஆத்மானம் சாமி.
ஆன்மா வந்து அழிவற்றதுன்னு சொல்கிறாங்க.
ம்
அதுக்கு ஆசை பாசம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இரவு பகல் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்ப துன்பம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த ஆன்மா இந்த அழியக்கூடிய சரீரத்தில் எதுக்கு மீண்டும் மீண்டும் பிறக்குது? அதுக்கு தான் எல்லாமே இருக்குது. அப்புறம் அழியக்கூடிய சரீரத்தில் ஏன் மீண்டும் மீண்டும் பிறக்குது?
அழியக்கூடிய
சரீரத்தில் ஏன் மீண்டும் மீண்டும் பிறக்குது?
சரீரம் இல்லைன்றதுனால.
அப்படி இல்லை, ஆன்மாவுக்கு வந்து இன்ப துன்பம் கிடையாது, இரவு பகல் கிடையாது, அது மனமாற்ற நிலையில் இருக்குது.
ஆமாம்,
அப்படியாப்பட்ட ஆன்மா ஏன் அழியக்கூடிய சரீரத்தில் மீண்டும் மீண்டும் வந்து பிறந்துக்கிட்டே இருக்கு?
இந்த ஓட்டை வீட்டுக்குள்ளே தான் இறைவனே இருக்கிறான்.
ஆமாம்,
இந்த ஓட்டை வீட்டுக்குள்ளே தான் ஒம்பது ஒரு பானை அழகாக செஞ்சுட்டு ஒம்பது ஓட்டை போட்டால் எவ்வளோ அழகாக இருக்குமா?
இறைவனா இருக்கு, இருக்காது.
இருக்காது. ஆனால் இறைவன் போட்டான். போய் வரக்கூடிய மூச்சு எந்த ஓட்டை வழியும் போனால் திரும்பி வந்துடுது. ஒரே ஒரு நாள் மட்டும் போவோம், திரும்பி ரிட்டனே ஆகாது. அப்போது இதுக்கு இந்த ஆன்மா அறிவில்லாமல் இருக்குது. என்ன அறிவில்லாமல் இருக்குது? தான் யாருன்றது அந்த ஆன்மாவுக்கு தெரியல. தன்னை படைச்சவன் யாருன்றது அந்த மா ஆன்மாவுக்கு உணரலை. ஏன்னா தன்னை அறியாத அறியாமல் இருக்கக்கூடிய ஒரு பொருளால் தலைவனை அறிய முடியாது. அப்போ இறைவன் கருணை வச்சு ஒரு விஷயம் பண்ணுறான். உனக்கு நான் ஒரு உடம்பு கொடுக்குறேன், அந்த உடம்பை கொண்டு நீ யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோ. நீ யாருன்னு அந்த உடம்பை கொண்டு நீ தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நான் யாருன்றதை உனக்கு அப்படியே உள்ளங்கை நெளிவுக்கனி போல உனக்கு நான் காட்டுவேன். அப்போது நமக்கு நான் யாருன்னு தெரியணும்னா இந்த ஓட்ட உடம்பு கண்டிப்பாக வேணும். இந்த உடம்புன்ற ஒன்று இல்லைன்னு சொன்னால் ஆன்மாவுக்கும் இங்கே வேலை இல்லை, இறைவனுக்கும் வேலை இல்லை, இந்த உலகத்துக்கும் வேலை இல்லை. மனுஷன் இல்லாமல் இந்த உலகத்தை படைச்சு இறைவன் என்ன சாதிக்க போகிறான்?
ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது. அப்போ இந்த உலகத்தை படைச்சது இந்த மனுஷ கூட்டம் கரை சேரி வரணுன்றதுக்காக தான். இந்த ஆன்மாக்கள் எல்லாம் என்னை வந்து சேரணுன்றதுக்காக தான். என்னை வந்து சேர்ந்தால் மட்டும்தான் இதுக்கு பிறவி இல்லைன்ற அந்த உண்மையை இந்த ஆன்மா உணரணும்னா இந்த ஓட்ட வீடு தேவை.
வேற ஒன்றும் இல்லை சாமி. சரிங்களா? ஐயா வந்து ஐயா உடம்பு வழியாக பார்த்தவங்களா என்னப்பா இவ்வளோ பெரிய ஞானி உடம்பெல்லாம் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்றாங்க. ஆனால் உண்மையை உணர்ந்தவங்களுக்கு தெரியும், இந்த ஓட்டை வீடு எப்பவுமே தளரும், அது ஒரு ஓலை குடிசை. ஆனால் அந்த ஓலை வீட்டுக்குள்ள ஒரு யானை ஒன்று உள்ள உக்காந்துக்குது. அந்த யானையை தாங்கக்கூடிய சக்தி இந்த ஓட்டை வீட்டுக்கு ஓலை குடிசைக்கு இல்லை. அதனால இது பொத்து பொத்தலமும் ஆகிட்டு இருக்குது. புரியுதுங்களா? அப்போ இந்த ஓலை குடிசைக்குள்ளே தான் அது இருக்குது. இதை வச்சுக்கின்னு தான் அவனே பார்க்க முடியும், நான் யாருன்றதை உணர முடியும். ஒன்றுமில்லை, ஐயாக்கு காலில் இது வரைக்கும் நம்ம சொல்லலை, சில விஷயங்கள்லாம் சொன்னால் தான் புரியும். காலில் வந்து ஓட்ட ஓட்டையே வந்துச்சு. ஓட்ட ஓட்டையே வந்தோடனே டாக்டரை போய் பார்க்குறோம், பத்தாலஜி டாக்டரை போய் பார்க்குறோம். இது வந்து இது வந்து சீரியஸான ஒரு கேஸ் ஆகிடுச்சு, இதை வந்து எலும்பில் போய் பட்டுச்சுன்னா எலும்பு நம்ம காலை வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரி ஆகிடும், அதனால வந்து நீங்கள் அட்மிட் ஆகணும் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, எல்லாம் ஸ்கேனு அது இதெல்லாம் எடுக்கிறாங்க. சரி எடுத்துக்கோ, என்ன எடுத்துக்க எடுத்துக்கோ. பௌர்ணமி வந்துச்சு, நீங்களாம் போகக்கூடாது, டாக்டர் சொல்கிறாரு எங்கேயும் போகக்கூடாது, பெட் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும், மீறி போனீங்கன்னா நான் கேரண்டி கிடையாது, உங்கள் காலை எடுக்கிற மாதிரி ஆகிடுனாரு. அவர் சொன்னார், பௌர்ணமி இருக்குது, எனக்கு காலே போனாலும் பரவாயில்ல, நான் பௌர்ணமிக்கு போயிடுவேன், பௌர்ணமிக்கு போயிடுவேன்னு சொல்லி அந்த மா அந்த மாதம் வந்து உக்காந்து பண்ணுறாரு. கரெக்டாக ஒரே வாரத்தில் வந்த புண்ணெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரில. இறைவன் ஒரு சோதனை கொடுக்குறான், நீ கொண்ட கொள்கையிலே நீ உறுதியாக இருக்கிறான்னு ஞானிகளையும் இறைவன் அசைச்சு தான் பார்க்குறான். ஞானிகளுக்கே அந்த நிலையனா நம்மளை மாதிரி சாதாரண மனுஷனுக்கு எவ்வளோ சோதனைகள் வரும். வர்றது எல்லாமே நீ ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா அந்த முடிவில் உன்னால் உறுதியாக இருக்க முடியுதா அப்படின்றதுக்காக விடப்பட்ட சவால். நீ என்ன பண்ணா அதை தாண்டி வந்தானா அந்த சவாலெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆகும். இது ஐயாவோட வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள். அவரே ஐயோ என் கால் தான் முக்கியம், நான் அங்கே உட்காந்துருந்தா அந்த புண்ணு அப்படியே தான் இருந்திருக்கும், இங்கே பௌர்ணமி நடந்திருக்காது. எனக்கு எதுவும் துச்சம் இல்லை, என்னை நம்பி வரக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் வராங்க, இந்த உடம்பை தானே உங்களால் வெட்ட முடியும், வெட்டிக்கோ, நான் போய் கிளாஸ் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு அவர் வந்ததோட விளைவு வந்து ஒரு வாரத்துக்கு நாங்கள் ஒன்றுமே காணோம், சராசரி ஆகிப்போச்சு. எப்படின்னு டாக்டருக்கு சொல்ல தெரியல. இது எல்லாமே நடக்கும் சாமி. கொண்ட கோலத்தில் உ உறுதியாக இருக்கணும், கோலமோ வடிவமோ மாறவே கூடாது.
கண்டிப்பாக.
அப்போது இந்த உடம்பை வச்சுக்கின்னு தான் தான் யாருன்றதை உணர முடியும், தன்னை அடி தான் இருக்கக்கூடிய அந்த தலை தன்னை படைச்ச தலைவனையும் உணர முடியும். அதுக்காக தான் இறைவன் கொடுத்துருக்கான், வேற ஒரு பிரமாதமும் இல்லை.
ஓகே. அப்புறம் இன்னொரு கேள்வி, ஐயா வந்து ரெண்டாவது பாடம் தராரு. உலகத்தில் உள்ள ஆன்மீகவாதி எல்லாம் மூலாதாரம், சுவிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விக்ஸி, ஆக்னின்னு கொடுக்குறாங்க.
ம்
ஆனால் இது அதுக்கு என்ன பண்ணணும், மூலாதாரத்துலாம் ஐயாவே பாடம் கொடுக்கணும்.
ம்
ஆனால் ஐயா கொடுக்குற பாடம் வந்து வித்தியாசமாக இருக்கும்.
ஆமாம்
ஆனால் யாருன்னா கவனிக்கிறாங்களா கவனிக்கிறாங்களா தெரியல. ஆனால் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பேர் பாடம் வாங்கிக்கிறாங்க.
ஆமாம்
ஆனால் அந்த பாடத்தை யாரும் கவனிக்கிறாங்களா கவனிக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னு கேட்டால் ஐயா கொடுக்குற பாடம் எதுக்குன்னா நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம், இந்த மூணு காலத்தையும் அறியறதுக்கு தான் பாடமே கொடுக்குறாரு.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆன்மீகவாதி எல்லாம் மூலாதாரம் சுவிஸ்டான்னு பேசுகிறாங்க. ஆனால் அதுக்கு பாடம் கொடுக்கல. ஐயா வேறு எதுக்கே பாடம் கொடுக்குறாரு. எதுக்காக கொடுக்குறாரு, ஏன் கொடுக்குறாரு, எதனால் கொடுக்குறாரு?
இதை பாடம் வாங்குறவங்க எனக்காவது கேட்டுருக்கணும். என்ன சாமி, நான் புக்கு படித்தேன், எவ்வளோ வீடியோவில் கேட்டிருக்கேன், எல்லாம் நான் சொல்லுவாங்க கட கடகன்னு ஒப்பிப்போம், மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிபூரகம் அநாகதம் விசுத்தி ஆ மெய் சகசிராரம், இதே ஆர்டரில் தான் சாமி சொல்கிறாங்க. ஆனால் நீங்களாம் ஏன் இப்படி பண்ணுறீங்க, நான் நம்புகிற மாதிரி இல்லைன்னு யாராவது கேள்விகள் கேட்டிருந்தா அதுக்கான விடைகள் கிடைச்சிருக்கும்.
ஆமாம் ஆமாம்
சரிங்களா? ஒரு ஒரு புள்ளி உலகத்தில் இருக்கிற ஞானத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய இடம்.
ஆமாம்
இன்னொரு இடம் இறைவனை பற்றிய ரகசியங்களை திறந்து வைக்கக்கூடிய இடம்.
ஆமாம்
ஒரு புள்ளியை நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டு அந்த சக்தியை நாம் வெளிப்படுத்திட்டோம்னு சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கிற ஞானத்தை எல்லாம் அந்த ஒரு இடம் நமக்கு எடுத்து வந்து கொடுப்போம். அப்போ நமக்கு பேர் என்ன? அறிஞன், ஒரு விஞ்ஞானி அப்படின்ற மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற ரகசியத்தை அந்த ஒரு இடம் ஆக்டிவேஷனாகவே நமக்கு கிடைச்சிரும்.
ஆமாம் ஆமாம்
இன்னொரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்த நம்மளால் ஆக்டிவேட் பண்ண முடிஞ்சோ முடியும்னு சொன்னால்
ஆமாம்
இறைவனை பற்றிய ரகசியத்தெல்லாம் அந்த ஒரு இடம் நமக்கு தொட்டு காட்டிடும், எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சமாக காட்டி கொடுத்துரும்.
கண்டிப்பாக
அதனால தான் இங்கே மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம்னு போகாமல் சில விஷயங்களை நேரடியாக போய் சொன்னது காரணமே அதுக்காக தான். இந்த உலக ஞானமும் இந்த இறை ஞானமும் ஒருவனுக்கு கிடைச்சிட்டா அவன் வாழ்க்கையில் தடுமாற்றன்றதே வராது.
கண்டிப்பாக
மற்றபடி இந்த ஆதாரத்தெல்லாம் தொட்டு காட்டுறதுனால எப்போ வேணா ஏறும், எப்போ வேணா இறங்கும். இது பாதரசம் மாதிரி, ஜுரம் அடிக்கும்போது வாயில வச்சோன்னே சுருன்னு ஏறுது, எடுத்த உடனே திரும்ப இறங்குற மாதிரி இங்கே செயல் நடக்கிற வரைக்கும் அது ஏறுறதும் செயல் விட்டோடனே இறங்குறதுமாவே இருக்கும்.
ஆமாம்
ஆனால் சில இடங்கள் விழிப்பு அடைஞ்சிடுச்சுன்னு சொன்னால் அது காலத்துக்கும் விழிப்பு அடைஞ்சது தான், திரும்பவும் அது மூடவே மூடாது. அப்படி அதனால தான் நம்ம இங்கே கொடுக்கக்கூடிய ஐயா கொடுக்கக்கூடிய பாடங்கள் எல்லாம் வித்தியாசமான பாடங்கள்.
ஆமாம்
ஆனால் அது மட்டும்தான் சத்தியம்.
கண்டிப்பாக
அந்த சத்தியத்தில் கரெக்டாக உணர்ந்து பண்ணால் இப்போ சொன்ன எல்லாத்தையும் அவங்களாலையும் உணர முடியும். அதுக்காக தான் இங்கே சில பாடங்களை நம்ம வித்தியாசமாக ஐயா கொடுக்கறதுக்கு காரணம். சரிங்களா? இதை யாருக்கும் இப்போ சொல்கிறது இல்லை, ஏன்னா சொல்லாத போதே ரெக்கை கட்டி பறக்குது.
சரி. ஆமாம்.
என்ன சொன்னால்
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க, நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.